நாமக்கல் அடுத்த வள்ளிபுரத்தில் பழைய வாகனங்கள் தீப்பிடித்து எரிந்த நிலையில் அவ்வழியாக சென்ற அமைச்சர் மா சுப்பிரமணியன் உத்தரவிட்டதன் பேரில் விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். அந்த காட்சிகளை நாம் பார்க்கலாம். கள விவரங்களை செய்தியாளர் ஸ்ரீதர் வழங்க கேட்கலாம். வணக்கம் ஸ்ரீதர், அங்க இருக்கக்கூடிய கள விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நாமக்கல் அடுத்த வள்ளிபுரத்தில் முத்து என்பவர் பழைய இரும்பு கடை வைத்து நடத்தி வருகிறார். இவர் பழைய லாரி மற்றும் கார்களில் உள்ள இரும்புகளை சேகரித்து அதனை தனித்தனியாக பிரித்து விற்பனை செய்து வருகிறார். இந்த நிலையில் அவரது கடையின் முன்பு வைக்கப்பட்டிருந்த பழைய லாரி மற்றும் காரின் உதிரி பாகங்கள் திடீரென எரிந்ததால் அந்த பகுதி முழுவதும் கரும்புகையானது. இந்த நிலையில் நாமக்கல் மாவட்டத்திற்கு பல்வேறு நிகழ்ச்சிக்காக வந்திருந்த தமிழ்நாடு சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் பரமத்தி வேலூருக்கு காரில் பயணம் மேற்கொண்டார். அப்போது அங்கு மளமளவென எரிந்து கொண்டிருந்த அந்த பழைய இரும்பு வாகன உதிரி பாகங்கள் எரிந்து கொண்டிருந்ததை பார்த்த அதிர்ச்சியடைந்த அவர் வாகனத்தை நிறுத்தி அங்கு தீயணைப்பு வீரர்களுக்கு உத்தரவிட்டிருந்தார். தொடர்ந்து அந்த தீயணைப்பு வீரர்கள் வந்து எரிந்து கொண்டிருந்ததை முழுவதுமாக அணைத்து அணைக்க வேண்டும் எனவும் அவர் அந்த தீயணைப்பு வீரர்களுக்கு உத்தரவிட்டார். அதன் அடிப்படையில வந்து தீயணைப்பு துறையினர் வந்து தண்ணீரை பீச்சி தீயை முழுவதும் கட்டுக்குள் கொண்டு வந்தனர். சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக இந்த தீயானது தற்போதும் தீயணைப்பு வீரர்கள் வந்து அந்த தீயை அணைக்கும் பணியில ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது.
நன்றி ஸ்ரீதர், உங்களுடைய கள விவரங்களுக்கு.
Thanthi டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.